Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
நீங்களாம் பேங்க் லோன் கிடைக்காம அப்ளிகேஷன் லோனை தேடி ஓடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவில் பேங்க் லோன் கிடைக்கிறது கஷ்டமா ஈஸியா அப்படின்றத பார்க்க போறோம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பேங்க்ல லோன் கிடைக்கிறது அப்படின்றது இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலே ரொம்ப சுலபமான ஒரு விஷயம்தான். ஸோ ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்றது மாறும். பட் ரேண்டமா இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குங்க. அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதாவது இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதிகமாக வட்டியை கொடுத்து அப்ளிகேஷனுக்குள்ள போயிட்டு அந்த கால் தொந்தரவு இல்லை ஃபோட்டோ தொந்தரவு இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள நீங்க போக மாட்டீங்க. ஸோ ரொம்ப தெள்ள தெளிவாக ரொம்ப சூப்பராக ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு பேங்க் லோனுக்கும் ஆப் லோனுக்கும் உள்ள வித்தியாசங்கள் அப்படின்றது என்னன்னா, பேங்க் லோன் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக கிடைச்சாலும் பெரிய தொகை அப்படின்றது கிடைக்கும். பெரிய தொகை கிடைச்சாலும் வட்டி கம்மியா அப்படின்றது கிடைக்கும். அதே போல முழுக்க முழுக்க அவங்க ஆர்பிஐ ரூல்ஸ், அதாவது என்பிஎஃப்சி ஆர்பிஐ ரூல்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படியா இருந்தாலும் அவங்க வந்துட்டு என்பிஎஃப்சி மூலியமா ஏதாவது ஒரு லோன் கொடுக்கும் பொழுதும் இல்லை அவங்க கூட டைப் வச்சுட்டு இருக்கக்கூடிய அப்ளிகேஷனுக்குள்ள போகும்பொழுதும் ஆப்வியஸா அந்த அப்ளிகேஷனும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுவாங்க. எந்த வித வந்துட்டு பேங்க் சாயலும் இல்லாத அப்ளிகேஷனுக்குள்ள நம்ம போகும்போது வட்டி விகிதங்கள் அப்படின்றது அதிகம். வட்டி விகிதங்கள் அதிகமாக கொடுக்குறாங்க. அதே போல சில கால்ஸ் வருது, சில டீட்டெயில்களை நம்ம அவங்களுக்கு பர்மிஷனாக கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய ரிஸ்க் அப்படின்றது இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் தரப்புல ஒரே ஒரு ஃப்ரீடம் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கும். நீங்க ஒரு மலைக்காட்டில் உட்காந்துட்டு இருந்த கூட உங்களுடைய வங்கி கணக்குக்கு லோன் அப்ளை பண்ணி உங்களுக்கு அப்ரூவ்டு கிடைச்சதுன்னா பணம் அப்படின்றது உங்களுடைய வங்கி கணக்குல எடுத்துக்க முடியும். நீங்க ஒரு மலை உச்சியில இருந்து நீங்க பண்ண போறீங்க, அதாவது லோன் அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்க தாராளமா அதை எடுத்துக்க முடியும். அந்த ஒரு சுலபம் அப்படின்றது இருக்கு. ஒரு விஷயம் நமக்கு ஈஸியா கிடைக்குதுன்னா சும்மா கிடைச்சிடாது. அதுவும் இன்டர்நெட் மூலியமா ஒரு கார்பரேட் கம்பெனியோ இல்லை சம்திங் ஒரு தனியார் நிறுவனமோ இதை பண்றாங்கன்னா சும்மாலாம் தூக்கி கொடுக்க மாட்டாங்க. சொந்தக்காரங்களே நிறைய பேரு அவங்க காசு இல்லைன்னு சொல்லி அவங்க காசை வட்டிக்கு கொடுத்ததெல்லாம் இருக்கு. அந்த கதையில நீங்களும் இன்வால்வ் ஆயிட்டுனா ஸோ கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எனக்கு ஒரு அனுபவம் அப்படின்றது இருக்குது. எனக்கு இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நான் கண் கூட பார்த்தேன். சரி, ஓகேங்க. அடுத்த கட்டம் அப்படின்றது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. என்னதான் பேங்க்ல ஒரு சில விஷயங்கள் அவங்க ஸ்ட்ரிக்டா பார்த்தாலும் நமக்கு நிறைய ஃப்ரீடம் அப்படின்றது பேங்க்ல இருக்கு. ஒரு பேங்கோட கலெக்ஷன் டீம் வந்து உங்கள்கிட்ட காசு கேட்கறதுக்கும், அதே பக்கம் ஒரு அப்ளிகேஷனுடைய கலெக்ஷன் டீமும் ஃபினான்ஷியலோட கலெக்ஷன் டீமும் உங்கள்கிட்ட வந்து காசு கேட்கறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் அப்படின்றது இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் இந்த ஒரு வீடியோ நான் உருவாக்கியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம சுலபம் கஷ்டமாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி சுலபமாகும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஒரு பேங்க்ல நமக்கு லோன் கிடைக்கணும்னா நமக்கு ஒரு நல்ல சிபில் ஸ்கோர் அப்படின்றது செவன் ஹண்ட்ரட் அபோவ் இருக்கணும்.
ஸோ கிரெடிட் ஹிஸ்ட்ரி அதுக்குள்ளெல்லாம் வரும். அதெல்லாம் அடுத்த கட்டம் நீங்கள் அடுத்த அதெல்லாம் அப்படியே எடுத்து ஓரம் வச்சிருக்கேன். ஸோ செவன் ஹண்ட்ரட் அபோவ் அப்படின்ற ஒரு சிபில் ஸ்கோர் இருக்கணும். அதே சமயம் ஒரு நிரந்தரமான வருமானம், நீங்க ஜாப் பிஸ்னஸ் ஏதாவது பண்றீங்கன்னா அந்த பிஸ்னஸ்க்கான ப்ரூஃப் அப்படின்றது இருக்கணும். ஸோ நிரந்தர வருமானம் அப்படின்றது உங்களுக்கு என்ன வேலையாக இருந்தாலும் சரி, பர்மனெண்ட் வேலையாக கூட இருக்கும். ஆனா அந்த வருமானம் அப்படின்றது ப்ரூஃபாக கன்வெர்ட் ஆகணும். இப்போ நான் வந்துட்டு பத்து லட்சம் சம்பாதிக்கிறேன், அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறேன் வருஷத்துக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லிடலாம். ஆனா அதுக்கு என்ன ப்ரூஃப்? அந்த ப்ரூஃபை தான் வந்துட்டு பேங்க் பார்க்கும். அப்ளிகேஷன் அப்படிலாம் கிடையாது, நீங்க ஜஸ்ட் கொடுத்தீங்கனாலே கொடுத்துரும். ஆனா ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் அப்படின்றது அதையும் பார்ப்பாங்க. ஓகே, அதனால உங்களுக்கு ஜாப் இருக்குன்னா ஜாப்க்கான ப்ரூஃப் இருக்கணும். ஸோ உங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குன்னா பிஸ்னஸ்க்கான ப்ரூஃப் அப்படின்றது இருக்கணும். அதுதான் ஐடிஆர் வந்து கேட்குறாங்க. இல்லை பேங்க் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுங்க, நீங்கள் இன்கம் ப்ரூஃப்னா உங்களுக்கு வந்துட்டு சேலரி ஸ்லிப் இல்லைனாலும் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வந்துட்டு சரியான டாக்குமெண்ட் அப்படின்றது நம்மக்கிட்ட இருக்கணும். அதாவது ஆதார் கார்டு, பேன் கார்டு, இதில் எந்த பிழையும் இருக்கக்கூடாது. அதாவது வந்துட்டு உங்களுக்கு பேர் மிஸ்மேட்ச் ஆகிறது, உங்களுக்கு வந்து Aadhaar card PAN card link பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது அதில் இருக்கக்கூடாது. ஸோ எக்ஸிஸ்டிங் இஎம்ஐ, அதாவது உங்களுடைய இஎம்ஐ அப்படின்றது குறைவாக இருக்கணும். நீங்கள் அதிக பேர்டன், அதாவது நிறைய லோன் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் போய் நீங்கள் பேங்க்ல ட்ரை பண்ணீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அப்ளிகேஷன் கான்செப்ட் அப்படின்றது அப்படி கிடையாது. அவங்க தாராளமாக உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் வட்டி இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு, முப்பத்தி நாலு, எண்பத்தி நாலு இந்த மாதிரிலாம் வந்து ஏற்றிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. எல்லா அப்ளிகேஷனையும் சொல்லலை. ஸோ ரேண்டமாக இருக்கிறது மெஜாரிட்டி அதுதானே இருக்குது அப்படின்றதுக்காக. அதுக்கு அடுத்தது பேங்க் ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருந்தாலே போதுங்க. அதாவது வந்துட்டு நான் ஒரு பேங்க்ல போய் சண்டை போட்டுருவேன், அந்த பேங்க்ல போய் நான் ஒரு லோன் கேட்டேன்னா வச்சுக்கோங்களேன் தரமாட்டாங்க. Because எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, எங்களுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க, ஸோ ஒரு பேங்க் அப்படின்றது ஏன்ற ஒரு பேங்க்ல அவங்க ஆல்ரெடி லோன் எடுத்திருக்காங்க, சரியா கட்டல. அதுக்கு முன்னாடி அவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்களுடைய அக்கௌண்ட்ல ஏதோ ஒரு முந்நூறுரூவா ஏதோ குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி அவங்க என்ன டீட்டெயில்னு கேட்காம எடுத்த உடனே போய் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என் காசு எடுக்கிறீங்க, என் காசு எடுத்து தின்றீங்க அப்படின்ற மாதிரி வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு இவங்களுக்கு லோன் கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்க இவங்க லோன் கட்டாததுனால அவங்களுடைய பிஹேவியரே வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதையும் சொல்றேன். ஸோ அதனால பேங்க்கினுடைய ரிலேஷன்ஷிப் அப்படின்றது நமக்கு நல்லா இருக்கணும். ஸோ நீங்கள் அப்ரோச் பண்ற விதமே வந்துட்டு sir I can do, so என்னால் வந்துட்டு இந்த ஒரு லோன் அமௌண்ட்டை கட்ட முடியும், நீங்கள் இந்த லோன் அமௌண்ட் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் டெஃபினட்டாக அதை கரெக்டான டைமில் ஆன் டைமில் நான் பேமெண்ட் பண்ணிடுவேன், நம்பி தரலாம், அதில் என்னுடைய டாக்குமெண்ட்லாம் இருக்கு. நம்பிக்கைன்றது ஒரு பக்கம், அதுக்கப்புறமேட்டுக்கு டாக்குமெண்ட் அப்படின்றது, இது மூணும் கல இது இரண்டும் கலந்து தான் உங்களுக்கு ஒரு லோன் அப்படின்றது கிரியேட் ஆகுது. ஓகே, அதாவது கஷ்டமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, லோன் கிடைக்காதுங்க, இதெல்லாம் வேஸ்ட்டுங்க அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா சிபில் ஸ்கோர் குறைவாக இருந்தால். இதுல கஷ்டம் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா சிபில் ஸ்கோர் உங்களுக்கு குறைவா இருந்ததுன்னா உங்களுக்கு லோன் கஷ்டம். அப்போ செவன் ஹண்ட்ரடே குறைவு தான் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள போகலாம். ஆனால் ஒரு சில பேங்க்ஸ் வந்துட்டு செவன் ஹண்ட்ரடுக்கு கீழே எனக்கு தெரிஞ்சு கேட்கறது கிடையாது. ஒரு சில மெஜாரிட்டி பேங்க் வந்துட்டு செவன் ஹண்ட்ரடுக்கு கீழே உங்களுடைய சிபில் ஸ்கோர் இருக்குன்னா அவங்க வந்துட்டு உங்களுக்கு இது கேட்கறதே கிடையாதுங்க. செவன் ஹண்ட்ரட் அபோவ் இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட அவங்க கேட்குறாங்க. அதாவது வந்துட்டு லோன் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. செவன் ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா வேணாம், அவ்வளோதான் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால CIBIL score seven ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு வந்துட்டு சான்சஸ் அதிகம், அந்த இடத்துல கிரெடிட் ஹிஸ்டரி நல்லா இருக்கணும். அப்போ செவன் ஹண்ட்ரட் கீழே இருந்தால் உங்களுக்கு கிரெடிட் ஹிஸ்டரி நல்லா இருந்தாலும் சான்சஸ் குறைவு தான். ஓகே, அதுக்கு அடுத்தது இன்கம் ப்ரூஃப் இல்லைன்னா, அதாவது நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, இன்கம் ப்ரூஃப் அப்படின்றது மெஜாரிட்டியாக அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் ஆஃப்லைனில் சம்பாரிச்சிட்டு போங்க, அதை ஆன்லைனில் ப்ரூஃபாக காட்டினீங்கன்னா மட்டும்தான் அவங்க லோன் அப்படின்றது கொடுப்பாங்க. Because அவங்க ஒரு சில ஆர்பிஐ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு கட்டுப்பட்டு பண்ணக்கூடியவங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு லோன் கொடுத்தேன், இங்க பாருங்க இதை வச்சுதாங்க இவருக்கு லோன் கொடுத்தேன் அப்படின்றத சொல்றதுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Because இந்த லோனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கட்ட முடியாத சூழ்நிலை, இவங்க போய் அவங்கள கேள்வி கேட்டு அவங்க பிரச்சனை பண்ணி அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க எப்பா இவருக்கு வருமானமே இல்லை, அதையும் ப்ரூஃபாக கூட இல்லை, நீ எப்படி எதை நம்பி கொடுத்த அப்படின்னு கேட்டாங்கன்னா அதனால கூட மேபி இருக்கலாம். ஸோ அதிக கடன் இருந்தால் கண்டிப்பாக இங்கே லோன் அப்படின்றது கிடைக்காததுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதே போல சிலர்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சிலர்னா ஒரு சிலர் சொல்லலாம், அதாவது வந்துட்டு டாக்குமெண்ட் கொடுக்கும் பொழுது அந்த டாக்குமெண்ட் என்ன செய்வாங்கன்னா அவங்க அப்படியே வந்துட்டு நல்ல டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டு இல்லை வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு சைபரை ஆட் பண்ணிக்கிறது, இந்த எடிட்டிங் டாக்குமெண்ட் அந்த பிடிஎஃப்லாம் கேட்பாங்க பார்த்தீங்களா, அதில் ஆட் பண்ணி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது பண்ண முடியாது. ஸோ அதே போல் வந்துட்டு இந்த பேர் நேம் சேஞ்ச் பண்ணுறது, அதை ஸ்பெல்லிங் மட்டும் மாற்றி விட்ருவாங்க. அதாவது வந்து பிரிண்ட் எடுத்து கொடுக்கும்போது அதில் ஸ்பெல்லிங் மட்டும் மாற்றி அந்த ப்ரூஃப்லாம் கொடுக்கும்போது கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இப்போ என்னுடைய பேர் வந்துட்டு விஸ்வநாதன் இருக்குங்களா, விஐஎஸ்ஹெச் அப்படின்றது எஸ்ஹெச்டபிள்யூஏ அப்படின்றது வரும், எஸ்ஹெச்டபிள்யூஏ அப்படின்றது வரும். ஆனால் என்னுடைய ப்ரூஃப்ல ஹெச் வராது, வெறும் டபிள்யூஏ மட்டும் தான் வரும், விஸ்வநாதன் அப்படின்றது தான் வரும். ஸோ ஹெச் இருக்காது. அப்போ எனக்கு வந்துட்டு ஒரு ப்ரூஃப்ல இப்படி இருக்கும், ஒரு ப்ரூஃப்ல இப்படி இருக்குன்னா அப்போ ஹெச்சை மட்டும் நான் தனியாக அந்த இடத்துல போடுறது, அந்த மாதிரி ஒரு ஐடி கார்டு ரெடி பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக வந்துட்டு வாய்ப்புகள் குறைவு. ஸோ இது பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இல்லைன்னா கூட விட்டுருங்க, இதனால சிக்கலில் போய் மாட்டிக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் முக்கியமாக வந்துட்டு ஃப்ரெஷ் ஜாப் பண்ணுறவங்க, அதாவது வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு வேலைக்கு போயிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு சான்சஸ் மிக மிக குறைவு. இப்போதான் போயிருக்கேன், ஒரு மாதம் தான் ஆயிருக்கு அப்படின்னா குறைவு. நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் இல்லை ஒரு லட்சம் கூட சம்பளம் வாங்கிக்கோங்க, ஆனால் குறைவு தான். ஸோ பேங்க்கு லோன் எடுக்க தேவையான ஆவணங்கள், அதாவது நான் ரேண்டமாக இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிடுறேன். முக்கியமான ஆவணங்கள் Aadhaar card, PAN card, voter I D, so address ப்ரூஃபுக்காக Aadhaar card, E B bill, rental agreement அப்படின்றது. ஸோ இன்கம் ப்ரூஃப்காக சேலரி ஸ்லிப் த்ரீ மந்த்துக்கானது, பேங்க் ஸ்டேட்மெண்ட் சிக்ஸ் மந்த்துக்கானது, ஸோ ஃபார்ம் சிக்ஸ்டீன் அப்படின்றது. அடுத்தது பிஸ்னஸ்க்கானது. ஓகே, உங்களுக்கு G S T, I T return, bank statement, profit return அப்படின்றது. ஸோ பேங்க் டீட்டெயில் அப்படின்றது bank statement six to twelve மந்த்துக்கானது. உங்களுக்கு அதர் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் mobile number linked for Aadhaar card. So வந்துட்டு இல்லை நீங்கள் அதே பேங்க்ல கூட லிங்க்டு இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் சூப்பர் தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இருக்குன்னா பேங்க்ல லோன் பாசிபிலிட்டி அப்படின்றது ஈஸி தாங்க. ஸோ ரொம்ப உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப தெளிவாக பொறுமையாக சொல்லியிருக்கேன் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா கீழே வந்துட்டு சொல்லுங்க, என்ன விஷயங்களை புரிஞ்சிருந்தது, என்ன விஷயங்கள் நான் மாற்றினது நல்லா இருக்கு அப்படின்றத. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். Video like, subscribe, share and comment எல்லாமே பண்ணிடுங்க. அது வரை உங்களுடன் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.